என்னுடைய இந்த உரையை அல்லது இந்த பேச்சை இரண்டு பகுதிகளாக வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த சாகித்ய அகாதமி விருது, எல்லாரும் சொன்னாங்க, சாகித்ய அகாதமி விருது வரும்போதெல்லாம் ஒரு சலசலப்பு ஏற்படும், சில சமயம் ஒரு கனத்த மௌனம் இருக்கும், அல்லது இது மாதிரி இப்போ யுகன் சொன்ன மாதிரியான சில குழப்பங்கள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம். இதுக்கு முக்கியமான காரணம் இந்த சாகித்ய அகாதமி விருது அப்படிங்கிறது என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி பெரிய அளவில் தெரியறதில்லை அப்படிங்கிறது தான். அதை பற்றின விவாதங்கள் வரும்போது கூட அந்த சாகித்ய அகாடமி விருதுக்கான இந்த புத்தகம், இந்த நூல் எப்படி தெரிவு செய்யப்படுகிறது, அதனுடைய நடைமுறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பெரிய அளவில் பேசப்படுறதில்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணம். சாகித்ய அகாடமியுடைய வலைத்தளத்தில் இதை பற்றின விரிவான அறிக்கை ஒன்று இருக்குது. தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் ஹிந்திலையும் அது இருக்குது. அதை போய் படித்தோம்னாலே அது என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரியும். ஒவ்வொரு வருடத்துலேயும் அதற்கு முன்பு 5 வருடங்களுக்கு முன்பு வந்த புத்தகங்கள் அந்த பரிசுக்குரிய புத்தகமாக தேர்ந்தெடுக்கலாம். அதாவது 2004 விருது கொடுக்குறாங்கன்னா 1998லேருந்து 2002 வரைக்கும் வரக்கூடிய புத்தகங்களை பரிந்துரைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு முதல்ல இதனுடைய விருது 1954 இந்த விருதை நிறுவுறாங்க. 1955லேருந்து விருது வழங்கப்படுது. 1955ல் இந்த விருது வழங்கப்பட்ட போது கொடுக்கப்பட்ட முதல் தொகை 5000 ரூபாய். அதுக்கப்புறம் 1983 வரைக்கும் அதே 5000 ரூபாய் தான். அதுக்கப்புறம் 83ல் 10,000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் 5 வருஷம் 1988 அது 25,000 ரூபாய் உயர்த்துறாங்க. அதுக்கு பிறகு 2001ல் 40,000, 2003ல் 50,000, 2003லேருந்து 2009 வரைக்கும் அதுதான். 2009ல் 1 லட்சம், இன்றைக்கு வரைக்கும் இந்த 1 லட்சம் தான். இப்போ இந்த 5 வருட புத்தகங்களில் வந்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வருடத்தில் நடுவர்கள் தகுதியான ஒரு புத்தகம் கூட இல்லை அப்படின்னு தீர்மானம் பண்ணால் அந்த வருடம் விருது அறிவிக்க வேண்டியதில்லை. அப்படி தமிழில் விருது அறிவிக்கப்படாத வருடங்கள் இருக்குது. 1957, 59, 60, 64, 76 இந்த 5 வருடங்களில் விருது அறிவிக்கப்படவில்லை. அப்புறம் ஒன்றுக்கு மேற்பட்ட புத்தகங்கள் தகுதிக்குரியதாக இருக்குன்னா அந்த எழுத்தாளருடைய ஒட்டுமொத்த மொழிக்கான பங்களிப்பை கருத்தில் கொண்டு அந்த நூலை தேர்வு செய்யலாம். அப்புறம் இந்த இறுதிக்கட்ட தேர்வுக்கு குறைந்தபட்சம் 3 புத்தகங்கள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. இந்த புத்தகங்களுடைய தகுதிகள் என்னென்ன அப்படின்னா எது இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து மொழிபெயர்ப்பு புத்தகமாக இருக்கக்கூடாது. அதாவது இந்த மெயின் அவார்டுக்கான தமிழ் மொழிக்கான இந்த சாகித்ய அகாடமி மெயின் அவார்டுக்கான புத்தகங்கள், ஏன்னா மொழிபெயர்ப்புக்கு தனி விருது இருக்குது. அப்புறம் பலரது படைப்புகளை கொண்ட ஒரு தொகுப்பு ஆந்தாலஜியாக இருக்கக்கூடாது. அப்புறம் சுருக்கப்பட்ட நூல், அப்ரிட்ஜ்டு வெர்ஷன் சொல்கிறாங்க இல்லையா, அது இருக்கக்கூடாது. ஆய்வு நூல்கள் இது இருக்கக்கூடாது. அப்புறம் பாஷா சம்மான்னு ஒரு விருது இருக்கு இல்லையா, அந்த விருது வாங்கப்பட்ட எழுத்தாளருடைய நூல் இருக்கக்கூடாது. அப்புறம் இந்த எழுத்தாளருடைய நூல் வந்து அந்த சாகித்ய அகாடமியுடைய செயற்குழு உறுப்பினருடைய நூலாக இருக்கக்கூடாது.
அப்புறம் ஏற்கனவே வெளிவந்த நூலினுடைய மறுபதிப்புகள் அது வந்து பரிசீலிக்கப்படக்கூடாது. ஒருவேளை அப்படி பரிசீலிக்கப்பட்டதுன்னா அதில் 75% அந்த நூலினுடைய மொத்த அளவில் 75% புதுசாக இருந்ததுன்னா அதை கருத்தில் கொள்ளலாம். முக்கியமானது, இந்த நூலுக்கு எழுத்தாளர்களோ பதிப்பாளர்களோ நேரடியாக புத்தகங்களை அனுப்பக்கூடாது. அப்புறம் நடுவர்களையோ அல்லது சாகித்ய அகாடமி போர்டையோ இந்த விருதுக்காக பரிந்துரைக்காக கேன்வாசிங் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை கருத்தில் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு விதி இருக்குது. இந்த புத்தகங்கள் இதெல்லாம் தகுதிக்கு, எந்த புத்தகங்களை நீங்கள் விருதுக்கு தேர்ந்தெடுக்கலாங்கிற தகுதிகள். இது எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, அதில் வந்து கிரவுண்ட் லிஸ்ட் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது, பரிந்துரை பட்டியல். ஒரு பரிந்துரை பட்டியலை நீங்கள் வந்து தயார் பண்ணணும். யார் தயார் பண்ணுறதுன்னா அதுக்கு 2 நிபுணர் குழு அப்படின்னு ஒரு தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த 2 நிபுணர்களை யார் தேர்ந்தெடுக்கிறாங்க, யார் அந்த 2 பேர் அப்படின்னா, இந்த சாகித்ய அகாடமியினுடைய முக்கியமான குழுக்களில் செயற்குழு, பொதுக்குழு மாதிரி ஒவ்வொரு மொழிக்கும் அட்வைசரி போர்டு, லாங்குவேஜ் அட்வைசரி போர்டுன்னு ஒன்று இருக்குது, மொழிக்கான ஆலோசனை குழு. இந்த ஆலோசனை குழுவிலிருந்து இந்த ஒவ்வொருத்தரும் 5 பேர்களை சாகித்ய அகாடமி தலைவருக்கு சொல்லுவாங்க. அந்த 5 பேர்கள்லேருந்து 2 பேரை தேர்ந்தெடுக்கலாம். இது நிபுணர் குழு. இவங்க தான் அந்த பரிந்துரை பட்டியலை, அடிப்படை பரிந்துரை பட்டியலை நான் சொல்லிடுறேன், ஏதாவது தவறு இருந்தால் சொல்லுங்கள். அதற்கு பிறகு அந்த சாகித்ய அகாதமியில் 2 பேர் நியமனம் பண்ணது பிறகு நிபுணர்கள் இந்த பட்டியலை தயாரித்து மீண்டும் இந்த கடந்த வருட பட்டியல், முதல் வருஷத்தில் இருக்கக்கூடிய அந்த பரிந்துரை பட்டியலோடு சேர்த்து ஆலோசனை குழுவுக்கும் கன்வீனருக்கும் அனுப்பணும். இந்த பட்டியலை அனுப்பணும். இந்த ஆலோசனை குழு உறுப்பினர்களும் கன்வீனர் சேர்ந்து அந்த பட்டியலில் இருந்து 2 நூல்களை தேர்ந்தெடுத்து அனுப்பணும். ஒவ்வொருத்தரும் ஆலோசனை குழுவில் 10 பேர் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் 2 2 புத்தகத்தை தேர்ந்தெடுத்து அனுப்பணும். இப்படி தேர்ந்தெடுக்கும் போது இவங்க கொடுக்குற பட்டியல் இருக்கு இல்லையா, இந்த ஆண்டு பட்டியல், கடந்த ஆண்டு பட்டியல், இந்த 2 பட்டியலிருந்து ஏதாவது 2 நூல்களை கொடுக்கலாம், அல்லது ஒன்று வந்து அந்த பட்டியலிருந்தும் ஒன்று தன்னுடைய சுய விருப்பத்திலையும் கொடுக்கலாம், அல்லது 2 புத்தகங்களையுமே தன்னுடைய தேர்வாக பட்டியல் இல்லாத நூலை சொல்லலாம். இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த நூல்கள் இப்படி ரெண்டு ரெண்டு புத்தகங்களை பரிந்துரைக்கிறாங்களா, இது யாருக்கு போகுதுன்னா முதற்கட்ட நடுவர் குழு, ப்ரிலிமினரி பேனல் அப்படின்னு சொல்லி ஒரு பேனலுக்கு போகுது. முதற்கட்ட நடுவர் குழு. இந்த முதற்கட்ட நடுவர் குழுங்கிறது மறுபடியும் 10 பேர். இந்த 10 பேர் யார் அப்படின்னா, இந்த ஆலோசனை குழுவினுடைய பரிந்துரைப்படி சாகித்ய அகாதமியினுடைய தலைவர் நியமனம் பண்ணக்கூடிய 10 பேர். அந்த முதற்கட்ட நடுவர் குழு, இந்த ஆலோசனை குழு உறுப்பினர்கள், கன்வீனர், இவங்கெல்லாம் அனுப்புகிற பட்டியல் இருக்கு இல்லையா, அதிலிருந்து புத்தகங்களை தேர்ந்தெடுத்து நடுவர் குழு, இறுதிக்கட்ட நடுவர் குழுக்கு அனுப்பணும். அவங்களும் இதே மாதிரி ரெண்டு ரெண்டு புத்தகங்கள், இதே விதிமுறைகள் தான். அந்த பட்டியலிருந்து எடுக்கலாம், தன்னுடைய சொந்த கருத்துக்களில் வரக்கூடிய புத்தகங்களையும் சேர்த்துக்கலாம்.
இந்த இறுதிக்கட்ட நடுவர் குழு ஜூரின்னு சொல்கிறாங்க. இது வந்து 3 பேர். இவங்க யார் அப்படின்னா, இவங்களும் மறுபடியும் இந்த ஆலோசனை குழு உறுப்பினர்களும் கன்வீனர் சேர்ந்து பரிந்துரைக்கப்பட்டு அதான் சாகித்ய அகாதமியினுடைய தலைவர் வந்து நியமனம் பண்ணுறார். இந்த முதற்கட்ட நடுவர்கிட்டிருந்து வந்த புத்தகங்களிலிருந்து இவர்கள் இரண்டு இரண்டு புத்தகங்களை அதுக்கு முன்னாடி வந்து சாகித்ய அகாடமி இவர் சொன்னார் இல்லையா, இந்த பிரதிகளை வாங்கி அந்த நடுவர் குழு கொடுப்பாங்கன்னு, இந்த புத்தகங்களை எல்லாம் வாங்கி நடுவர் குழு கொடுப்பாங்க. அதிலிருந்து இந்த புத்தகங்களை தேர்ந்தெடுத்து அந்த 3 நடுவர்களுக்கு கொடுக்கணும். இந்த 3 நடுவர்கள் இந்த பட்டியலிருந்து புத்தகத்தை தேர்ந்தெடுத்து அந்த எக்ஸிக்யூட்டிவ் போர்டு செயற்குழு உறுப்பினர் செயற்குழுவுக்கு சமர்ப்பிக்கணும். அவங்க தான் ஒரு குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு இந்த விருதை அறிவிப்பாங்க. அப்படி அறிவிக்கும்போது இந்த இறுதிப்பட்டியலில் வந்த நூலையும் இதில் யாரெல்லாம் வந்து நடுவர்களாக செயல்பட்டார்கள் அப்படிங்கிற விவரத்தையும் அதில் தெரிவிக்கிறாங்க, பொது வெளியில் தெரிவிக்கிறாங்க. இப்படி தெரிவிக்கும் போது இந்த புத்தகத்தை தேர்ந்தெடுக்கும் போது இந்த 3 ஜூரியில் இருக்கக்கூடிய 3 பேர் ஏகமனதாக ஒரு நூலை தேர்ந்தெடுக்கலாம், அல்லது மெஜாரிட்டி, அதில் ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்ததுன்னா 3ல் யார் மெஜாரிட்டியோ அவங்களுக்கு இந்த நூல். இந்த 3 பேரும் நேரில் கலந்து கொள்ளலாம், அல்லது யாராவது வர முடியாத சந்தர்ப்பத்தில் தொலைபேசியில் கூட அதை பற்றி சொல்லலாம், அல்லது எழுத்து வடிவில் சொல்லலாங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இந்த நடைமுறையில் தான் ஒவ்வொரு ஆண்டும் இந்த பரிசுக்குரிய நூல் தேர்ந்தெடுக்கப்படுது. இது சாகித்ய அகாடமியினுடைய தளத்திலேயே வந்து இருந்திருக்கு. இப்போ இந்த ஆண்டு இவர் தேவி பாரதியினுடைய நூல் இருந்ததில் இருந்த நெடும்பட்டியில் இருந்த சில முக்கியமான புத்தகங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட 15 புத்தகங்கள் அந்த பட்டியலில் போட்டிருக்காங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. தமிழவன் அவருடைய ஆடிப்பாவை போல அப்படிங்கிற நூல் இருக்குது. சுப்பிரபாரதி மணியன் அவருடைய அந்நியர்கள்ங்கிற நாவல் இருக்குது. மாலன் அவருடைய என் ஜன்னலுக்கு வெளியே அப்படிங்கிற கட்டுரை தொகுப்பு இருக்குது. கவிப்பித்தன் அவருடைய நாவல் ஈமம் அது இருக்குது. பா கண்மணிங்கிறவங்க எழுதின இடபம் அப்படிங்கிற நாவல் இருக்குது. காமத்துறை அவர் எழுதின குதிப்பி அந்த நாவல் இருக்குது. அப்புறம் ஹுசேன் அப்படிங்கிறவர் எழுதின மதுரை நாயக்கன் கான் சாஹிப் காப்பியம் அப்படிங்கிற ஒரு காப்பியம் இருக்குது. நேர்வழிப்படும் தேவி பாரதியோட நாவல். தமிழ் மகனோட படை வீடுங்கிற நாவல் இருக்குது. பண்டை தமிழ் பண்பாடு பக்தவச்சல பாரதி அவருடைய புத்தகம் இருக்குது. தமிழ் பிரபாவுடைய பேட்டை நாவல் இருக்குது. புதிய வெளிச்சத்தில் தமிழ் இலக்கிய வரலாறு கா பஞ்சாங்கம் அவருடைய நூல் இருக்குது. முத்துநாகுடைய சுளுந்தி அந்த நாவல் இருக்குது. சு வேணுகோபாலனுடைய 2 புத்தகங்கள் இருக்குது. தாயுமானவள், உயிர்ச்சுனை. இந்த 15 புத்தகங்கள் இருந்தால் தேவி பாரதியுடைய இந்த நீர்வழிப்படும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ தேவி பாரதிக்கு பாராட்டுக்கள். இதில் இந்த ஆண்டு அந்த ஜூரியில் 3 நடுவர்கள் இருந்தாங்க இல்லையா, அது யாருன்னா டாக்டர் எம் ராஜேந்திரன், கடந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர், டாக்டர் கே செல்லப்பன், அப்புறம் எஸ் ராமகிருஷ்ணன், எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன்.
இதில் இந்த சாகித்ய அகாடமியினுடைய இந்த அமைப்பில் எக்ஸிக்யூட்டிவ் போர்டுன்னு ஒன்று இருக்குது, பொதுக்குழு ஜென்ரல் பாடின்னு ஒன்று இருக்குது. இதில் செயற்குழுவில் ஒவ்வொரு மொழியிலிருந்து ஒருத்தர் வந்து பங்கு பெறுறார் நிர்வாக குழு உறுப்பினராக. தமிழிலிருந்து இருக்கிறவர் வந்து ஆர் தாமோதரன், JNU பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பேராசிரியர் ஆர் தாமோதரன் இருக்கார். இந்த பொதுக்குழு உறுப்பினர்களில் 35-40 பேருக்கு இருக்காங்க. அது பட்டியல் பெரிய பட்டியலாக இருக்குது. அதில் வந்து மாநில அரசு சார்பாக ஒருத்தர், அப்புறம் ஒவ்வொரு மொழியின் சார்பாகவும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், அது வந்து ஒவ்வொரு அங்கீகரிக்கப்பட்ட சில சங்கங்கள், அதாவது இலக்கிய சங்கங்கள்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க, அதிலிருந்து நாமினேட் செய்யப்பட்ட ஒருத்தர். அந்த அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்கள் அப்படிங்கிற இதில் தமிழ்லேருந்து 4 சங்கங்கள் சொல்கிறாங்க. ஒன்று வந்து இலக்கிய சிந்தனை, நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ரெண்டாவது பாரதி தமிழ்ச்சங்கம் கல்கத்தா, மூணாவது திருவனந்தபுரம் தமிழ்ச்சங்கம் திருவனந்தபுரம், நாலாவது தமிழ் இலக்கிய பேரவை ஈரோடு. இந்த 4லேருந்து ஒருத்தரை இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த மொழிக்கான ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக சொல்கிறாங்க. அவர் வந்து டி விஷ்ணுகுமாரன்னு இந்த குப்பம் திராவிடியன் யூனிவர்சிட்டியில் இருக்கிறவர் இருக்கார். இதுக்கப்புறம் பல்கலைக்கழகத்திலேருந்து ஒரு 20 பேர் ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க இருக்காங்க. முதுகலை பட்டப்படிப்பு இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திலேருந்து அவங்க ரெப்ரசன்ட் பண்ணலாம். தமிழுக்கு வந்து பெரியார் பல்கலைக்கழகத்திலேருந்து டாக்டர் பெரியசாமி இருக்கார். இலக்கியத்தில் தகுதியுள்ள நபர்களையும் இந்த பொதுக்குழுவுக்கு சொல்லலாம். தமிழில் அப்படி அந்த பேர் இல்லை, யாரும் இல்லை. பதிப்பாளர் சார்பாக இந்திய அளவில் ஒருத்தர் இந்த பொதுக்குழுவில் இருப்பார். இப்போ தமிழில் இதெல்லாமே 5 வருடம் 2023 போட்டிருக்காங்க. 27 வரைக்கும் உங்களுக்கெல்லாம் டேர்ம் இருக்குது. தமிழில் இப்போ அட்வைசரி போர்டில் இருக்கக்கூடியவங்க doctor T Periyasamy, doctor S Thenmozhi நாவலாசிரியர், பி பூபதினு புதுவையைச் சேர்ந்தவர், அப்புறம் அலிபாவா அப்படின்னு திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர், அப்புறம் டி விஷ்ணுகுமாரன் அந்த குப்பம் பல்கலைக்கழகத்தில் இருக்கார், அப்புறம் ஆர் எம் முருகையன் அவரும் புதுச்சேரி, அப்புறம் டாக்டர் யா மணிகண்டன் நம் பிரபலமான நமக்கு தெரியும், டாக்டர் எம் வனிதா அவங்களும் சென்னை, அப்புறம் நம்ம மோ செந்தில்குமார் இங்கே இருக்கார், அப்புறம் டாக்டர் ஆர் தாமோதரன் அவர் தான் கன்வீனர். ஸோ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான விஷயங்கள். நான் வந்து ஒவ்வொரு டைமும் சாகித்ய அகாடமி விருது வரும்போதெல்லாம் இதை பற்றி நான் சலசலப்பு இருக்குது, ஆனால் இதனுடைய நடைமுறைகள் என்ன, யாரெல்லாம் அதை தீர்மானிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பெருசாக கவனிக்கிறது இல்லை. அடுத்து தேவி பாரதிக்கு வருவோம். நீர்வழிப்படிப்பு பற்றி அகிலாவும் மோகனும் நிறைய பேசிட்டாங்க.
தேவி பாரதியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு பகுதி நேர எழுத்தாளரோ அல்லது ஒரு IAS ஆஃபீஸரோ இல்லை எங்களை மாதிரி அரசாங்க அலுவலரோ இல்லை, ஒரு முழு நேர எழுத்தாளர். இந்த எழுத்தில் எழுதி பிழைக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். அவர் பிழைக்கிறத பற்றி இல்லை பிழைக்காமல் இருக்கிறத பற்றிலாம் அவர் கவலைப்பட்டதில்லை. நான் எழுதுவேன், எழுதிட்டு தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நபர். ஆரம்பத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு எழுத்தர் கிளர்க்கு வேலை பார்த்துட்டு இருந்தார். அப்போ அவர் வேலை பார்த்தது எப்படின்னா, வீட்டில் டால்ஸ்டாயோ இல்லை தஸ்தாவஸ்கியோ கூப்பிட்டாங்க, ஒரு போரும் அமைதியுமோ அல்லது அண்ணா கரீனாவோ கையில் எடுத்துட்டாங்கன்னா ஸ்கூல் வேலையை பற்றியெல்லாம் மறந்துடுவார். ஒரே இடத்துல உட்காந்து டீயும் சிகரெட்டோ பீடியோ குடிச்சிட்டு அந்த நாவலை முழுக்க படித்து அதை மனசுக்குள்ளே திருப்பி திருப்பி விவாதித்து முடிக்கிற வரைக்கும் அவர் வந்து வேறு விஷயங்களை பற்றி யோசிக்க மாட்டார். அந்த ஸ்கூல் வேலையை பற்றியெல்லாம் யோசிக்க மாட்டார். இவரை போய் ஸ்கூலில் போய் நீங்கள் வந்து அட்டண்டன்ஸ் எழுதுங்க, பேபிள் போடுங்கன்னெல்லாம் சொன்னால் அவர் இப்படி பண்ணிகிட்டு இருப்பார். அதனால் அந்த எழுத்தர் அப்படிங்கிற வேலை அப்போதைக்கு அவர் போயிட்டு வந்துட்டு இருந்தார், அவ்வளோதான். அதே மாதிரி அந்த எழுத்தராக இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே திடீர்னு நினச்சா நாகர்கோயிலில் போய் சுந்தரராமசாமியோடு இருந்துருவார். நாட்கணக்கான வாரக்கணக்கில் மாத கணக்கில் உட்காந்து பேசிட்டு எழுதிட்டு இருப்பார். அப்புறம் ஸ்கூல்லேருந்து கடிதமெல்லாம் வரும், அதை பற்றியெல்லாம் கண்டுக்க மாட்டார். அப்படி தான் அவர் அவருடைய வாழ்க்கையை அமைச்சிட்டார். பின்னாடி காலச்சுவடினுடைய ஆசிரியராக இருந்தபோதும் அப்படி தான் யுகன் சொன்ன மாதிரி அவர் உலாத்திட்டு பேசிட்டு போயிட்டு வந்துட்டு அப்பப்போ ஒரு கட்டுரை தலையங்கம் எழுதுவார். ஆனால் தீவிரமான ஒரு இலக்கியத்துக்காக இந்த லௌகீக கவலைகள் இருக்கு இல்லையா, இதை பற்றியெல்லாம் பெருசாக பொருட்படுத்தாமல் தன்னுடைய வாழ்க்கை எழுதுறது படிக்கிறது இது மாதிரியான விஷயந்தான் அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்மானமாக இருந்த ஒரு ஆள். அவருடைய குடும்ப வாழ்வு அப்படின்னு எடுத்தால் ஒரு ஏற்றமும் இறக்கமுமான ஒரு சீரற்ற குடும்ப வாழ்வுன்னு தான் சொல்லணும். ஆனால் இதுக்கு அவர் வந்து குடும்பத்து மேலே மிகப்பெரிய பாசத்தையும் பிணைப்பையும் கொண்டவர். ஒரு பாசமலர் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அவருடைய தங்கை மகள் மேலே அவரை அசிசி ஆசிரமத்தில் இருந்த கூட்டத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கார். அண்மையில் ஒரு சாலை விபத்தில் சில ஆண்டுகளுக்கு முன்பு பெரிய ஒரு ஆபத்தில் சிக்கினார். அவங்க மைதிலி இருக்காங்க, அவங்களுடைய முயற்சியில் தான் அவங்க வந்து மீண்டெழுந்து இன்றைக்கி நொய்யலை எழுதி முடித்தார். அதுக்கப்புறம் தான் அவருடைய மனைவி மைதிலி இருக்காங்க, அவங்க ஒரு நாவலாசிரியை, பிறப்பொக்கம்னு ஒரு நாவல் எழுதியிருக்காங்க. இந்த நொய்யல் அப்படிங்கிறது அவருடைய பெரும் கனவு. 1980களில் நாஞ்சில் நாடன் சாருக்கெல்லாம் தெரியும், இந்த நரசிம்மநாயக்கம்பாளையத்தில் வைகரைன்னு ஒரு அமைப்பு, நஞ்சப்பன் அவர் வந்து கூட்டங்கள்லாம் நடத்திட்டு இருப்பார். அவர் வண்ணதாசனுடைய கடிதங்களை எல்லாம் புத்தகமாக கொண்டு வந்திருக்கார். அந்த நஞ்சப்பன் நடத்திய ஒரு கூட்டத்துக்கு தான் தேவி பாரதி ஒரு நாள் வந்தார். கையில் அந்த பலி புத்தகத்தினுடைய புது புத்தகத்தை ஒரு பையில் போட்டு எடுத்துகிட்டு வந்தார். அவரே தான் பதிப்பிச்சார். அவர் வந்து கவிதை தொகுப்புல பதிப்பிக்கிறத பற்றி சொன்னீங்க, ஆனால் சிறுகதை தொகுப்பையே அவர் தான் பதிப்பிச்சார். அந்த புத்தகத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லாத்துக்கும் கொடுத்து பேசிகிட்டு இருந்தார். அப்போ ஞானிகிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது தான் நொய்யல் நாவலை பற்றி சொல்லிகிட்டு இருந்தார். இவ்வளோ பெரிய ஒரு நாவல் எழுத போகிறேன் நொய்யல் அப்படிங்கிறத பற்றின்னு. இது வந்து 80களில் நடந்தது. அதுக்கப்புறம் இப்போ எவ்வளோ வருஷம் கழிச்சு நொய்யல் நாவல் வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
இதுக்கு நடுவில் காலச்சுவடு ஆசிரியராக இருக்கும்போதும் சரி, இந்த 3 மற்ற நாவல்கள் நிழலின் தனிமை, நடராஜ மகாராஜ், நீர்வழிப்படும், இந்த 3 நாவலையும் எழுதி முடித்தார். அதுக்கப்புறம் அந்த சாலை விபத்துக்கு அப்புறம் நொய்யல் நாவலை உட்கார்ந்து திருத்தி திருத்தி எழுதி அது 3-4 ஆண்டுகளுக்கு முன்பு வெளிவந்தது. இப்போ வந்து தேவி பாரதியினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, கொங்கு பகுதியில் உள்ள ஒரு குறிப்பிட்ட பிரதேசத்தினுடைய மக்கள், அவர்களுடைய மொழி, பண்பாடு, இந்த மாதிரி அம்சங்களையும் இந்த ஆதிக்க சாதியும் அந்த அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களும் ஒரு சூழ்நிலையில் எப்படி ஒன்றுக்கு ஒன்று அனுசரித்து போனாங்க. இந்த விமர்சனங்கள் இருந்தாலும் எதிர்ப்பு இருந்தாலும் அதை வந்து வெளிப்படையாக காட்டிக்காத ஒரு தன்மையாக அது வாழ்வினுடைய ஒரு பகுதியாக எப்படி எடுத்துகிட்டு போனாங்க அப்படிங்கிறத பெரிய விமர்சனமாக இல்லாமல் ஒரு இயல்பாக கொண்டு போன ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய எல்லா நாவல்களையும் இருக்கும். கொஞ்சம் அந்த நாட்டா கதை கூறுகளினுடைய தன்மையோடவும் அதே சமயத்தில் நவீன கதை கூறல் முறையிலையும் மோகன் சொன்னார், அந்த பரமனின் பட்டுப்புடவையுடத்திய நான்காவது மகள், இந்த கதையில் அவர் சொல்லக்கூடிய மொழியும் அல்லது நொய்யல்ல பின்னாடி அவர் பயன்படுத்தியிருக்க மொழியும் வந்து இந்த மரபுகளை சேர்த்து ரெண்டையும் இணைத்து சொல்லக்கூடிய ஒரு போக்கில் சொல்லப்பட்ட கதைகள். இதனுடைய முக்கியமான அம்சம் கொங்கு பிரதேசத்தினுடைய அந்த மொழி, கொங்கு வட்டார மொழி அப்படிங்கிறது அவருடைய நாவல்களில் இருக்கக்கூடிய மொழி இன்றைக்கி எங்கேயும் கேட்க முடியாது, தெரியல. அந்த வெங்கராயம்பாளையத்துலேயே இன்றைக்கி இருக்கான்னு தெரியாது அந்த மொழி. ஏன்னா அதை பேசக்கூடிய தலைமுறை இன்றைக்கி இல்லை. இந்த மொழி ரொம்ப முக்கியமாக அவருடைய நாவல்களுடைய ஒரு பகுதியாகவே மாறிவிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி அவர் உருவாக்கி இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் அவ்வளவு உயிர்ப்புடன் நம்ம முன்னாடி நிற்கக்கூடிய கதாபாத்திரங்களை உருவாக்கி காட்டியிருக்காரு. இந்த நாவல்களின் வழியாகவும் சிறுகதைகளின் வழியாகவும் அவர் வந்து ஒரு எழுத்தாளன் தன்னுடைய வாழ்வினுடைய நோக்கம், கனவு அல்லது பொருள் இது எல்லாமே இந்த படைப்புகள் தான் அப்படின்னு எழுதி காட்டியிருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளர் தான் தேவி பாரதி. அவர் அந்த எழுத்தர் வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு நினச்ச போதே தன்னை வந்து எழுத்து அல்லது இலக்கியத்தின் கைகளில் ஒப்படைத்து விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். என்னவோ நடக்குது, நான் வந்து படிப்பேன் எழுதுவேன் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு எழுதும்போது அவர் வந்து காலச்சுவடுடைய ஆசிரியராகவோ அல்லது நாவலாசிரியராகவோ சிறுகதை ஆசிரியராகவோ எழுதும்போது அவருக்குள்ளே இருக்கக்கூடிய வெங்கரையாம்பாளையத்துடைய மனிதன் தான் அங்கே வந்து நிற்பான். அவர் தேவி பாரதி மாதிரி தஸ்தாவஸ்கி படித்த ஒரு ஆளாவோ அல்லது டால்ஸ்டாய் படித்த ஒரு ஆளாவோ இல்லாமல் வெங்கரையாம்பாளையத்தினுடைய அந்த குடிநாவத இதில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் அவர் தான் வந்து அங்கே நின்று அதை எழுதுகிற மாதிரியான ஒரு யதார்த்தத்தோடு எழுதியிருக்கார். இன்றைக்கி அந்த நொய்யல் கரையினுடைய வாழ்க்கை, அவர் எழுதி காட்டியிருக்கக்கூடிய வாழ்க்கையோ அந்த பண்பாடோ அல்லது அந்த சூழலோ இன்றைக்கி இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழலோ இன்றைக்கி கிடையாது. ஆனால் அந்த மனிதர்களையும் அந்த வாழ்க்கையையும் அந்த மொழியையும் ஒரு முதுமக்கள் தாழியில் போட்டு எப்படி பத்திரப்படுத்தினாங்க, அந்த மாதிரி தன்னுடைய படைப்புகளில் அவர் வந்து பத்திரப்படுத்தி வச்சிருக்கார். இந்த ஒரு காரியத்துக்காக அவருக்கு இந்த சாகித்ய அகாடமி விருது கிடைச்சதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம், பாராட்டுக்குரிய விஷயம். தேவி பாரதி தொடர்ந்து ஊக்கத்துடன் எழுத வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.